ஐயா dr paarivendhar அவர்களை வணங்கி இந்த விழாவின் தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற திரு ஆனந்தமுருகன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் திரு AKT Varadarajan அவர்களே, மகளிர் அணி செயலாளர் திருமதி அமுதா ராஜேஸ்வரன் அவர்களே, மக்கள் தொடர்பு அதிகாரி திரு லதா அவர்களே, விளம்பர பிரிவு செயலாளர் திரு முத்தமிழ்ச்செல்வன் அவர்களே, துணைத் தலைவர் திரு இளவரசி அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணி திரு ரமேஷ் அவர்களே, திரு பிரவீன் காந்தி அவர்களே, திரு பாலாஜி அவர்களே, திரு சேவியர் அவர்களே, திரு சங்கர் அவர்களே, சிவசங்கர் அவர்களே, உஷா அவர்களே, வில்லியம்ஸ் அவர்களே, திரு தாரா அவர்களே, திரு ஸ்ரீமதி அவர்களே, மனோகர் அவர்களே, ராமசாமி அவர்களே, குணசேகரன் அவர்களே, தனசேகர், டெல்லி பாபு, நஞ்சப்பன். முக்கியமாக இப்போ நான் சொல்ல வேண்டியது, மக்கள் இயக்கத்தின் இருந்து வந்திருக்கக்கூடிய திரு சக்தி அவர்களே, திரு சாய் அவர்களே, திரு முத்துக்குமார் அவர்களே, திரு மாரிமுத்து அவர்களே, திரு பாலாஜி அவர்களே மற்றும் திரு கிரிதரன் அவர்களே, இந்த விழாவை ஏற்பாடு செய்யும் போது நம்முடைய ஆனந்தமுருகன் அவர்கள் வந்தார் என்னுடைய அலுவலகத்துக்கு. ஐயா, இந்த மாதிரி பண்ண போறேன், நான் ஒரு கொஞ்சம் பேரை கூட்டிகிட்டு வர்றேன், எனக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுங்கன்னு தான் வந்து கேட்டார். நான் அதனால சரி கட்சி அலுவலகத்திலேயே வச்சுக்கங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொன்னேன். இன்னைக்கு இந்த இயக்கத்தில் சேர வந்திருக்கிற சேர்ந்துட்ட இந்த கூட்டத்துக்கு இன்னைக்கு அசோக் நகர், KK நகர், ஏன்னா எல்லாரும் இதை தாண்டி தான் போய் ஆகணும். நம்ம AKT சொன்ன மாதிரி சென்னையை ஒரு மணி நேரம் ஸ்தம்பிக்க வச்சிருக்கீங்க. சாதாரண விஷயம் கிடையாது. நான் தான் கேட்டேன், எப்படி வந்து எங்கிட்ட வந்து சின்னதாக ஒன்று பண்ணிக்கிறேன், ஒரு அரை மணி நேரம் கொடுங்கன்னு சொன்னீங்க, இதுதான் அரை மணி நேரமான்னு. பரவாயில்ல. இதில் எதை காட்டுகிறது என்றால், ஆனந்த முருகன் செய்கின்ற வேலையிலே ஒரு ஈடுபாடு, திரு சக்தி அவர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, இதற்கு மேல் சக்தி அவர்கள் இயக்கத்தின் இந்திய ஜனநாயக கட்சியின் மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, ஐயா பாரிவேந்தர் அவர்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை, திரு ரமேஷ் அவர்களும் உண்மையிலேயே இந்த இந்திய ஜனநாயக கட்சியை இன்றைக்கு சென்னையை திரும்பி பார்க்க வைத்து விட்டார்கள். உண்மையிலே இளைஞர்கள் சொல்லுவாங்க, இன்னைக்கு உண்மையான இளைஞர்களை இந்திய ஜனநாயக கட்சியில் நான் பார்த்தேன். சரி, படித்த இளைஞர்கள், கல்லூரி எம்ஜிஆர் லா கல்லூரியிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள், மற்ற வேலை செய்யக்கூடியவர்கள் பலர் வந்திருக்கின்றீர்கள். இத்தனை கட்சிகள் இருக்கும்போது எதற்கு நமக்கு கட்சி? அதுவும் இந்திய ஜனநாயக கட்சி. நீங்களும் தலை நிமிர்ந்து சொல்லக்கூடிய ஒரு கட்சி இந்திய ஜனநாயக கட்சியா இருக்கு. ஏன்னா இது பாரிவேந்தர் அவர்களால் துவங்கப்பட்ட கட்சி, ஒரு கல்வியாளரால் துவங்கப்பட்ட கட்சி. நீங்க வரலாறுல பார்க்கலாம், கட்சி துவங்கினவங்கெல்லாம் எப்ப துவங்கி இருப்பாங்க? ஒண்ணுமில்லாத துவங்கி பணத்தை சம்பாதித்து விட்டு அந்த கட்சியால் பயன்பெற்று விட்டு நிறைய பேர் பாருங்க, இன்னைக்கு நான் பேரை சொல்ல விரும்பல, அவங்க எல்லாம் அப்படியே மாறி சைலண்டா பிசினஸ் பீப்புளா போயிடுவாங்க. என்ன துறை வேணுமோ தேர்ந்தெடுத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி கட்சி இந்திய ஜனநாயக கட்சி அல்ல. இந்த மக்களுக்காக அடிப்படையில் அவர்களுக்கு தேவை என்ன? கல்வியாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், ஒரு தொழிலை வளர்ப்பதற்கு ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவுரையாக இருக்கலாம், விவசாயத்தில் விஞ்ஞானத்தை பொறுத்தவதாக இருக்கலாம், எந்த துறையாக இருந்தாலும் ஒரு நேர்மையான ஒரு வல்லுநர் குழுவை கொண்டு அதற்கு தேவையான அத்தனையும் செய்யக்கூடிய கட்சி இந்திய ஜனநாயக கட்சி. நாங்க நிறைய பேர் கேட்போம், நிறைய பேர் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறேன்பாங்க, உதவி செய்யறேன்பாங்க, வேலைக்கு உதவி செய்யறேன்பாங்க. ஏன் அதெல்லாம் அந்த நிலைக்கு நாமெல்லாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அவங்க யார் நமக்கு உதவி செய்ய? நமக்கு எல்லாம் இந்த ஜனநாயகத்தின் மூலியமா கிடைச்சிருக்க வேண்டிய ஒண்ணு. இத்தனை ஆண்டுகளா ஆண்ட கட்சிகள் நமக்கு அந்த முழுமையை பெற்றுத் தரவில்லை. நாங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, indiya jenanayaga katchi வந்து இலவசத்தை தவிர்ப்போம் சொல்றாங்க, வேண்டான்றாங்க, இலவசத்தை கெடுக்கிறாங்க. அப்படி இல்லை, உங்களுக்கு இலவசம் தேவையற்ற நிலையை உருவாக்கக்கூடிய கட்சி indiya jenanayaga katchi. ஐயா எப்பவுமே சொல்லுவாங்க, இந்த 14 ஆண்டுகளா சொல்றது என்ன, இலவசம் எங்களுக்கு தேவையில்லை. ஏன் தேவையில்லை? அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்திருக்கணும், தன்னிறைவு பெற்றிருக்கணும். நீங்க நினைக்கிற கல்வியை நீங்களே உங்களோட அப்பா அம்மா உதவி இல்லாமல் படிக்கக்கூடிய அளவில் அவங்க வளர்த்துருக்கணும். மருத்துவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும். என்ன வேணும்? அந்தந்த வயசுல சரியான வயசுல சரியான கட்டமைப்பு இருந்தா அத்தனையும் உங்களை வந்து சேரும். அதற்கு நல்ல அரசாங்கம் வேண்டும். இதற்கு நாம செய்ய வேண்டியது நல்ல கட்சியிலேயோ நல்லவர்களோட சேர்ந்து இருக்கணும். இப்ப நிறைய பேருக்கு என்ன ஒரு இதுன்னா, சிஸ்டம் சரியில்லை, எனக்கு வந்து இன்னைக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்லை அப்படிம்பாங்க. முதல்ல நம்ம இந்த நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் வேலை தேவை. வேலையை முடித்து விட்டு ஃப்ரீயா இருக்கிற நேரத்தில் கூட நீங்க அரசியல்ல ஈடுபடலாம். என்னை பொறுத்தவரை கல்லூரி மாணவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், தொழில் செய்பவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு அரசியல் என்பது என்ன ஆயிடுச்சுன்னா, ஏதோ ஒரு எல்லாருமே பேசுறது ஒரு அரசியல் ஒரு சாக்கடை, தீண்டக்கூடாத ஒரு விஷயம், நீங்க எல்லாம் ஒதுங்கி போயிருங்கன்றாங்க. அப்ப ஒதுங்கி போனா நமக்கு அதை கிளீன் பண்றதோ இல்லைன்னா அதுக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுக்கறதோ யாரு? பிஸ்னஸ் பீப்புள் கூட சொல்றேன், வராங்க, சார் இது நல்லா இல்லை சார், இந்த கவர்மெண்ட் போடுற ஸ்கீம் நல்லா இல்லை, ஆனால் எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு பிஸ்னஸ் பண்ண வாய்ப்பு கிடைக்கல. ஏன், என்ன காரணம்? நம்ம தான் காரணம். ஐயா வந்து சொல்லுவாங்க, சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வருவது நாங்கள் எதிரி அல்ல, நான்லாம் எம்ஜிஆர் ரசிகர். வரட்டும், யார் வேணாலும் வரட்டும். இன்னைக்கு தேவை தமிழகத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்தியாவை கட்டமைக்கக்கூடிய ஒரு நல்ல திட்டங்கள் கொண்ட ஒரு கட்சி தேவை.
ஒரு நல்ல ஒரு அனுபவம் பெற்ற பல துறைகளிலே அவங்க அனுபவம் பெற்றிருக்கணும். ஒரு உங்க நமக்கு நம்மளோட லெவலுக்கே பேசுவோமே, ஏன் பிளேன் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு கார் வாங்கணும்னா ஒரு கார் டிரைவர் அப்பாயின்ட் பண்ணா ஒரு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, உனக்கு நல்லா ஓட்டுவியா, நீ என்ன கார்லாம் ஓட்டுவேன்னு நம்ம சொல்லலாம். அனுபவம் இல்லாத கொடுக்குறோமா? கொடுக்கறது இல்லை. ஆனா இந்த அரசியலுக்கு வந்துட்டா மட்டும் போறோம். அனுபவமே இல்லாமல் எந்த தொழிலுமே செய்யாதவர்கள் தான் ஆட்சியிலே வந்து அமருகிறார்கள். நீங்க சிந்திச்சு பார்க்கணும், எத்தனை பேர் என்னென்ன ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்கன்னு நீங்க யூடியூப் சர்ச் போடுங்க. எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொன்னவர்கள் பல பேர். ஐயா என்கிட்ட பாக்கெட்ல ஒன்றும் கிடையாது, நான் எந்த தொழிலும் செய்யல, என்னப்பா பண்ணுவேன், காலையில வெள்ளை சட்டை போடுவேன், சாயங்காலம் வந்து வீட்டுக்கு வந்துடுவேன், போகும்போது எம்டியா போனால் பாக்கெட்டை ஃபுல் பண்ணிட்டு வந்துட்டேன். இதுக்கு தான் அரசியலுக்கு பல பேர் வந்திருக்கிறார்கள். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லாமல் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஐயா சொல்லுவாங்க, என்னுடைய கட்சிக்காரர்கள்லாம் கல்லூரியில படிச்சிட்டு இருக்காங்கன்னு. இன்னைக்கு தான் தெரியுது லா காலேஜில் படிச்சிட்டு இருக்காங்கன்னு, முடிச்சவங்க லா முடிச்சவங்களும் வந்துட்டு இருக்காங்கன்னு. இன்னைக்கு உண்மையிலேயே நான் இன்னைக்கு இந்த வரவேற்பை கொடுத்த பார்த்துட்டு பரவாயில்ல, நம்ம மக்கள் இந்திய ஜனநாயக கட்சியின் பெருமையை எடுத்துரைக்க இத்தனை இளைஞர்கள் வந்து விட்டீர். ஐயா இன்னைக்கு வந்திருக்க வேண்டியது, அவருடைய வேறொரு ப்ரோக்ராம்னால வர முடியல. நிச்சயமா ஐயா எல்லாத்தையும் பார்ப்பாரு, ஏன்னா எல்லாமே வீடியோ எடுத்திருக்காங்க, போட்டு காட்டுவோம். அவர்கள் எண்ணம் போல் இளைஞர்களையே கண்டோம். சக்தி 10 வருஷமா ரஷ்யன்னு சொன்ன ரமேஷ் சொன்னாங்க, அதை என்ன கேட்டாரோ அதை அப்படியே செய்து காட்டினார். நம்ம ஆடிட்டோரியம் 5000 பேருக்கு மேல உள்ள ஆடிட்டோரியத்தில் ஐயா சொன்னாரு, விவேகானந்தர் சொன்னார் 10 பேரை கொடுங்கள் நான் செய்து காட்டுகிறேன்னு. இன்னைக்கு அதை செய்து விட்டார்கள். இன்னைக்கு இத்தனை ஆயிரம் பேரை கொண்டு வந்து இன்னைக்கு எனக்கு நான் வரும்போது போன் வருது, என்னப்பா இவ்வளவு பேர் எப்படி அப்படிங்கன்னு. உண்மையிலேயே தமிழகத்துக்கு தேவையான நல்லவற்றை செய்திருக்கிறீர்கள். நீங்கள் எந்த கட்சியில் இருந்தீர்கள் முக்கியம் அல்ல. இப்ப நீங்க சேர்ந்திருக்கிற வீடு நல்ல வீடு, உங்களுக்கு நல்ல கல்வி நிலையம், நல்ல தொழில் ஸ்தாபனம், உங்களுடைய தேவைகளை நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய உங்களுக்கு ஒரு வலிமை பெறக்கூடிய இந்திய ஜனநாயக கட்சியிலே வந்து இணைந்திருக்கிறீர்கள். அதனால உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு மிக பெருமையாக இருக்கின்றது. ஐயாவின் வழியிலே பின்பற்ற வந்திருக்கும் ஒவ்வொரு வரையும் வருக வருக என்று வரவேற்று, நாம் நிறைய பேச வேண்டியிருக்கிறது. ஒரே மேடையில பேச முடியாது, பேசவும் கூடாது. நீங்க வாங்க, உங்களுடைய நண்பர்களை எல்லாம் கொண்டு வந்து சேருங்கள். இங்கே வந்திருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் வருக வருக, மீண்டும் வருக வருக என்று சொல்லி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.